ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் வந்திருக்குங்க. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாருக்கான கலெக்ஷன் இருக்குங்க. அந்த பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். வர்ற சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 200லேருந்து 350 சிந்தட்டிக் காட்டன் போட்டிருப்பாங்க. ஆனால் நுப்பூர் காட்டன் சாரியில் இதில் தான் இருக்கும். இந்த டிசைன் ஆல்ரெடி வந்த சுங்கம் மாதிரி டிசைனாக தான், அந்த சுங்கம் மட்டும் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் 220 230 அந்த ரேட்டில் இருக்கும். அந்த கலர்ஸ் நிறையா இருக்கும். ஒரு ஒரு சாரி டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னாக்கு நிறைய கலர்ஸ் இருக்கும். உங்கள்கிட்ட இல்லாத கலர் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் இந்த சாரி கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு நான் வாங்கி கட்டியிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கலர் பேடாகாது, சுருங்காது. இந்த அஜந்தா ப்ளூ பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 4 கலர்ஸ் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு கலர்ஸ் எல்லாமே. நான் இந்த சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறப்ப நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. க்ரீன் இருக்குது, பிங்க் இருக்குது, தீப்டி கலர் இருக்குது, கிளிப்பச்சை கலர் இருக்குது. பார்க்குற அஜந்தா ப்ளூவில் வந்து வாட்டர் மெலன் பார்டர் இங்கே வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். தீப்டி கலரில் இது கிளிப்பச்சை கலர் பார்டர். இப்போ எடிட்டிங் பண்ணுற பார்த்தா தெரியுது ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு தீப்டி கலர் நல்லா அழகாக தெரியும் கேமராவில். நான் என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், எப்பா கொஞ்சம் நேரம் ஆனால் முகம் ரொம்ப கருப்பாக காட்டும் சொல்லுவார். இந்த தீப்டி கலர் பார்த்தீங்கன்னா, ஆனால் க்ரீன் பாருங்களேன், க்ரீனும் தூக்கில் இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா மேக்ஸிமம் எனக்கு க்ரீன் ரொம்ப பிடிக்கும். ஆனால் க்ரீன் கலர் நிறைய வச்சுருப்பேன் நான். ஆனால் ஏதாச்சும் ஒரு ப்ளவுஸ் போட்டுக்கலாம், டக்குன்னு ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ண டைம்லலாம் நம்ம வேறு ப்ளவுஸ் போட்டு சாரியை கட்டிக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, ஃபஸ்ட்டு என்ன பார்த்தேன், இந்த அஜந்தா ப்ளூ மாடலாம் ஆல்ரெடி இருக்க கலர், அந்த கலரில் இருக்குது, அதே மாதிரி டிசைனில் இருக்குது. அதனால் பார்த்தேன் நான். சரி இது நல்லா இருக்குது சொல்லிவிட்டு இந்த ப்ளூ எடுப்பு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. நுப்பூர் காட்டன் சொல்லுவாங்க, இது பேர் நுப்பூர் காட்டன். இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ரேட்டெல்லாம் கம்மி தான் போட்டிருப்பாங்க உங்களுக்கு. 246 230 இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் உங்களுக்கு. போட்டிருக்காங்க 200 சொல்லி. ஆல்ரெடி இந்த செக்ஷனில் உங்களுக்கு சாரீ போட்டிருப்பேன். 180 190 அந்த ரேஞ்சிலேருந்தே பார்த்தீங்கன்னா சாரீஸ் ரேட்லாம் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு இருக்கும். நான் ஒரு ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா அந்த ரீல்ஸ் போடுறப்பெல்லாம் கட்டிருப்பேன். அதெல்லாம் பூனம் சாரி நார்மலாக டெய்லி யூஸ் கண்டி பண்ணது 246 பாருங்கள். இந்த சாரீலாம் நான் கட்டிட்டேன்னா நல்லாயிருக்கு. இன்னும் நம்ம வீடியோவில் வந்து ஷூட் பண்ணதுக்கு நான் கட்டிட்டு வரல, நார்மலாக கட்டியிருக்கேன். நல்லா இருந்துச்சு, கட்டி பார்த்தேன் சூப்பராக இருந்துச்சு. கிளிப்பச்சை கலர் பார்த்தீங்களா? கிளிப்பச்சை பிங்க் இந்த காம்பினேஷன் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்கும். அதே காம்பினேஷன் தான் இங்கேயே இருக்குது பாருங்கள். சரி, அது நார்மல் கலர் சொல்லி விட்டுட்டேன் நான். அந்த தீப்பி கலர் எடுத்துருக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் வச்சது 2000 ரேஞ்சு 1700 அந்த ரேஞ்சில் பார்க்கணும்னா இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரீலாம் இருக்குது. நம்ம வீடியோவில் வந்து 500 600 அந்த ரேஞ்சில் ஒர்க் வச்ச சாரீ போட்டிருக்கோம். இந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்கில் வர்றது அந்த மாதிரி ஒர்க் சாரீ விலை அதிகமாக வர்றது.
இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரியெல்லாம் நிறைய ஹேங் பண்ணிருப்பாங்க. 800, 900 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். உங்கள்கிட்ட எந்த மாதிரி டிசைனில் இல்லை எந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகான டிசைன்ஸு, கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஒர்க் வச்ச சாரி கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் பட்டு சாரி மாடலில் இருக்கும் எல்லாமே. இந்த குபேரம் பட்டுன்னு சொல்கிறோம்னா அந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன் தான் நிறைய இருக்கும். நல்லா இந்த மாதிரி கவர் போட்டு அடுக்கி வச்சுருப்பாங்க. 500, 600 அந்த ரேஞ்சிலே இருக்குங்க. இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்னால அந்த கம்மியாக கிடைக்கிது உங்களுக்கு. இந்த செக்ஷனில் தான் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வர ஒர்க் சாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு இங்கே தான் வரும். நல்லா ஹேங் பண்ணிருப்பாங்க அண்ட் அடுக்கி வச்சுருப்பாங்க. இங்கேயும் சொன்ன மாதிரி 1500, 1300 அந்த ரேஞ்சிலேருந்தே இருக்கும். நம்ம போட்டுக்கிறதுக்காட்டில் விலை கம்மியாக தாங்க இருக்கும் இங்கே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அந்த ஒர்க் சாரிலாம் தொங்க விட்டுருந்தாங்க பார்த்தீங்கன்னா அதே செக்ஷன் தான் இந்த சைடு. இந்த பொம்மைக்கெல்லாம் சாரீஸ் கேட்டிருக்காங்க பாருங்கள். 2000 ரேஞ்சிலேருந்தேவும் இருக்குது. இந்த பார்க்குறீங்களா, இப்போ பார்க்குறீங்களா, இந்த க்ரீன் கலர் மாதிரி பிளாக் கலர் தான் அது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிக்ஸ் சாரி போட்டிருக்காங்க, ஹேங் பண்ணிருக்காங்களே. இந்த ரோ ஃபுல்லாக மிக்சர் சாரி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சாரி, காஸ்ட்லியாக ஃபேன்சியாக இருக்க மாதிரி காட்டன் சாரி ஃபுல்லாக நிறைய இந்த கேரளா காட்டன் சொல்கிறது, காஞ்சி காட்டனு, மோனோ காட்டன், அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கு 600, 700 அந்த ரேஞ்சிலேயே இருக்குது உங்களுக்கு. இங்கே தான் நம்ம சிந்தட்டிக் காட்டன் சாரிலாம் பார்த்தது. இந்த மாதிரி மாடல் நிறைய தொங்க விட்ருக்காங்க, உங்களுக்கே தெரியும். எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னு சொல்லி எல்லாருக்குமே கலெக்ஷன் இங்கே பிடிச்ச மாதிரி இருக்கும். நிறையா இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி நிறைய கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பனாரசி, வாரணாசி காட்டன் சாரி எல்லாமே இந்த செக்ஷனில் தான் இருக்கும். அண்ட் உங்களுக்கு சொன்ன மாதிரி 500, 600 அந்த ரேஞ்சில் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. வேறு லெவல்ஸ்லாம் இந்த மாதிரி நிறைய ஹேங் பண்ணி விட்டுப்பாங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் இந்த செக்ஷனில் தான் இருக்குது. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க. மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.